வணக்கம். நிஃப்டியோட அனாலிசிஸ் பார்த்துடலாம். இன்னைக்கு எப்படி ட்ரேட் ஆச்சு அப்படிங்கிறதும், அடுத்த வாரத்துக்கான நிஃப்டியோட அவுட்லுக் எப்படி இருக்கும், எந்த டைரக்ஷன்ல ட்ரேட் ஆகும், எந்த லெவல்ஸை ரீச் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த வீடியோல பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் மார்க்கெட்ல உங்களுக்கு அப்டேட் வேணும்னா டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லைவ் மார்க்கெட் அப்டேட் இமீடியட்டா கிடைக்கும். ஓகே, ஸோ நேற்றுக்கு நம்ம வீடியோல என்ன பார்த்துருந்தோம்னா, நேற்றையோட வீடியோல என்ன சொல்லியிருந்தோம்னா, இதுதான் ரேஞ்சாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் செவன்ட்டிங்கிறது தான் ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கு. Nifty கீழே வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் twenty five thousand four thirty வரைக்குமே Nifty வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியே மேலே போனாலும் இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சாக இருக்கும். இதுல இருந்து இந்த range twenty five thousand six seventy reject பண்ணி கீழே வரலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இதை பிரேக் பண்ணா மட்டும்தான் twenty five thousand eight hundred வரைக்கும் போகலாம், அதுல இருந்து மறுபடியும் ரிவர்ஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வியூவா நேற்றுக்கு இருந்துச்சு. ஓகே, ஸோ இன்னைக்கு மார்னிங் லைவ் மார்க்கெட் அப்டேட்லையும் அதான் கொடுத்துருந்தோம். இன்னைக்கு லைவ் மார்க்கெட்ல நிஃப்டியோட லெவல்ஸ் நம்ம டெலகிராம் சேனல் ஷேர் பண்ணியிருந்தது இதுதான். First level target twenty five thousand five ஃபிஃப்டீனை share பண்ணியிருந்தோம். இப்போ நைன் தேர்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் Nifty twenty five thousand five seventy எயிட்ல ட்ரேட் ஆகும்போது அடுத்த ரேஞ்ச் வந்து twenty five thousand five fifteen அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ இன்னைக்கோட ஃபைனல் டார்கெட்டாக இதில் தப்பா இருக்கா, twenty five thousand four fifty அப்படிங்கிறதான் என்னோட ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் தேர்ட்டி தான் ஃபைனல் லெவல் டார்கெட்டாக இருந்துச்சு. ஓகே, ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நம்மளோட ஃபர்ஸ்ட் லெவலில் வந்து ப்ராப்பராக ரீச் ஆகிடுச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டின் இங்கே இருக்கும்போது கொடுத்துருந்தோம்ல, டவுன் ட்ரெண்ட் கொடுத்து நம்ம லெவலை ப்ராப்பராக டச் பண்ணியிருந்தோம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற லெவல் வரைக்கும் வந்துருந்துச்சு. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்தோம், டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டீன்ல இருக்கும்போது இதுல இருந்து ஒரு சின்ன ரிவர்சல் வந்துச்சு. இல்லை கரெக்டாக நம்ம லெவலை டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா இதுல இருந்து ஒரு சின்ன ரிவர்சல் இருந்துச்சு. ரிவர்சல் எது வரைக்கும் போகலாம்னு எதிர்பார்த்தோம்னா இது வரைக்கும், இந்த ரேஞ்ச் வரைக்கும் twenty five thousand five ninety one வரைக்கும் போகலாம். இல்லை நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம், அந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்குமே போய் டெஸ்ட் பண்ணிட்டு வரலாம்னு பார்த்து கொடுத்துருந்தோம். பர்ஃபெக்டா இதுவும் ஒர்க் ஆச்சு. இது அப்படியே மூவ் ஆகி இதுல ரிஜெக்ட் ஆகலை. பட் ஆனால் இந்த ரேஞ்ச் வரைக்கும் போய் இது வரைக்கும் இது வரைக்கும் கரெக்டாக அந்த ரேஞ்ச் கிட்ட வரைக்கும் போய் இங்கே தான் ரிஜெக்ஷன் எடுத்து மறுபடியும் நம்ம கொடுத்திருந்த ஃபர்ஸ்ட் லெவலான அந்த ரேஞ்சுக்கு twenty five thousand five fifteen கிட்ட வரைக்குமே மறுபடியும் Nifty வந்துருந்துச்சு. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் ஸோ இதில் டெஸ்ட் பண்ணாலும் இது வரைக்கும் தான் ரேஞ்சாக வச்சிருந்தோம், வந்து வச்சிருந்தோம். அது வரைக்கும் Nifty மறுபடியும் வந்துடுச்சு. ஸோ இன்னைக்கு செகண்ட் லெவல் இன்னும் வரல. இந்த ஃபர்ஸ்ட் லெவல்லையே மறுபடியும் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கு, அதுக்கிட்டே வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கு. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் இதுல மறுபடியும் ரிவர்ஸ் ஆகி மார்க்கெட்டு மேலே போயிருந்துச்சு, இது வரைக்கும் போயிருக்கு. ஸோ மறுபடியும் இங்கேருந்து நம்ம இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்ததுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸ் ஆகி இது இருக்குல்ல, நம்ம கொடுத்துருந்த லெவல் இங்கேருந்து அப் ட்ரெண்ட் கொடுத்து நம்ம எது ரிஜெக்ஷன் ரிஜெக்ஷன் கொடுத்துருந்தோம் கரெக்டாக அதில் போய் டச் பண்ணிட்டு ரிஜெக்ஷன் கொடுத்துட்டு இமீடியட்டாக கீழே வந்துடுச்சு. ஓகே, இதுதான் நம்ம டெலகிராமில் லைவ்ல அப்டேட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இதுல இருந்து ஒரு நல்ல ட்ரெண்ட் ஃபார்ம் ஆயிருந்துச்சு. ஃபார்ம் ஆகி மெதுவாக மூவ் ஆகி இந்த ரேஞ்சை டெஸ்ட் பண்ணி இதில் மறுபடியும் ரிஜெக்ஷன் கொடுத்துருக்கோம். இதே ரேஞ்சில் வரும்போதே ரிஜெக்ஷன் கொடுத்துருக்கு. கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகி உள்ளே இந்த ரேஞ்சுக்கு உள்ளாடியே போயிருக்கு. இது வந்து பிரேக் அவுட் கிடையாது, அப் சைடில் பிரேக் அவுட் ஆகலை. அதாவது இது ஒரு சைட்வேஸ் சோன். இதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிங்கிறது ஒரு சைட்வேஸ் சோனா தான் கொடுத்துருந்தோம். ஓகே, இந்த ஜோனுக்குள்ள ட்ரேட் ஆகுற வரைக்கும் Nifty இதுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கணும். இந்த range twenty five thousand eight hundred break பண்ணா மட்டும்தான் Nifty புல்லிஷா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகல, ஜஸ்ட் இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி சைட்வேஸ் சோன் உள்ள Nifty என்டர் ஆயிருக்காங்க. அதுவும் இந்த இடத்துல ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. இது எந்த ஏரியானா வீக்லி லெவல்ல இதுல ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. ஓகே, அதுலதான் Nifty இன்னைக்கு போய் ஃபைனலா ரிஜெக்ட் ஆயிருக்கு. ஓகே, இப்படி இருக்கும்போது நாளைக்கு ஏதாவது வரும் வாரங்கள்ல மண்டேல இருந்து எப்படி ட்ரேடிங் இருக்கும், எந்த டைரக்ஷன்ல மூவ் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, நம்ம வீக்லி சார்ட்ல இருந்து ஆரம்பிப்போம். வீக்லி டைம் ஃப்ரேம்ல நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம்ல, Nifty இந்த சேனல் பேட்டர்ன் உள்ள ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். எடுத்துட்டு ஓகே, ஸோ இந்த சேனல் பேட்டர்ன் உள்ள Nifty ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்துருந்தோம். இதை பிரேக் பண்ணல இது வரைக்கும், இதுக்கு முன்னாடியே ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்துருந்தோம். அதனால தான் Nifty இந்த ரேஞ்சில் இருக்கும்போது ஆல் டைம் ஹைல இருக்கும்போது எல்லாரும் அப் ட்ரெண்ட் தொடர்ந்து எதிர்பார்க்கும்போது இல்லை நம்ம எது ரிஜெக்ஷன் வரும், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் Nifty போகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இப்போ இங்கே இருக்கும்போது. ஸோ இந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி ப்ராப்பராக Nifty டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சுக்கும் வந்துருந்துச்சு. கரெக்டாக அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டெஸ்ட் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கும்போது நம்ம என்ன எதிர்பார்த்தோம், இதுல இருந்து மறுபடியும் இந்த சப்போர்ட்டை ரெஸ்பெக்ட் பண்ணி மேலே போகணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அதுல இருந்து ஒரு சின்ன பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ஆனால் இந்த பிரேக் அவுட் எல்லாமே நியூஸை பேஸ் பண்ணி அந்த பிரேக் அவுட், அதனால இதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம். இந்த ரெண்டுமே நியூஸை பேஸ் பண்ணி தான் ஒரு பிரேக் அவுட் கொடுத்து மறுபடியும் அடுத்த நியூஸை பேஸ் பண்ணி மறுபடியும் உள்ளே போயிடுச்சு. ஓகே, இப்போ Nifty இந்த சேனல் பேட்டர்னுக்குள்ளதான் டிராவல் ஆகணும். ஓகே, ஸோ நம்ம ஹை லெவல்ல இப்போ இங்க இருந்து சப்போர்ட் இருக்குன்னா Nifty எங்க போகுது, தொடர்ந்து ஆல் டைம் ஹை நோக்கி தான் போயிட்டு இருக்கு, இந்த டைரக்ஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்தாலும் எதிர்பார்க்க வேண்டியது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ங்கிற ரேஞ்ச், சிக்ஸ் ஹண்ட்ரட்ல செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சு தான் நம்ம அடுத்தாலும் எதிர்பார்க்கணும். இந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி Nifty இங்க இருந்து இந்த ரேஞ்சு தான் மூவ் ஆகணும். இப்போ இது வரைக்கும் வந்திருக்கு கரெக்டா. ஆனா இதே இதை அடுத்த இது வந்து ஓவரால் வியூ, அதாவது லாங்கர் டைம் ஃப்ரேம்ல இதான் வியூ. இது இப்பதான் போகணும், இந்த டைரக்ஷன்ல தான் போகணும். ஆனா அதுல போய் டச் பண்றதுக்கு முன்னாடி இன்ட்ராடே நிறைய சேஞ்சஸ் இருக்கும்ல, அதையும் பார்த்துடலாம். ஓகே, அதை நம்ம டைம் ஃப்ரேம் மாத்திப்போம். பண்ணிக்கிட்டு ஓகே, இதெல்லாம் எடுத்துட்டு ஒன் டே டைம் ஃப்ரேம்ல பார்த்தோம்னா, ஸோ இப்போ Nifty இந்த ரேஞ்சில இருந்து அப்படியே கேப் அப் ஓப்பன் ஆகி மேலே போயிடுச்சு அப்படின்னா இதுல இருந்து சர்க்கிள் இருந்து ரிவர்சல் ஆகி உள்ள போகணும். நம்ம இந்த பிரேக் அவுட் வரும்போது சொல்லியிருந்தோம், கீழே வரும்போது பண்ணி சொல்லியிருந்தோம். அடுத்த நாள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு மேலே Nifty க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம அப் ட்ரெண்ட் எதிர்பார்க்கலாம்னு. அது க்ளோஸ் ஆயிடுச்சு, ஒரு சரியான அப் ட்ரெண்ட் ஒரு நியூஸை பேஸ் பண்ணி மேலே போயிடுச்சு. ஆனால் போன Nifty டேரெக்டாக போய் ஆல் டைம் ஹையும் டெஸ்ட் பண்ணிடுச்சு. ஓகே, டெஸ்ட் பண்ணிக்கிட்டு அதுல இருந்து ரிஜெக்ஷன் கொடுத்து கீழே வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன மாதிரி டைரக்ஷன் இருக்கலாம்னா, இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கிறோம்னா, இந்த ரேஞ்சில் இருந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுல அது ஒரு சைட், இது ஒரு ஸ்ட்ராங்கான support zone. Side ways Nifty travel ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சோன். ஓகே, ஸோ தொடர்ந்து Nifty நம்ம இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு தான் மேலே போகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக ஃபில் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பட் ஆனால் இதை ஃபில் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கு. ஏன்னா இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணனால நம்ம ஏற்கனவே நேற்றுக்கு முன்னாடி வீடியோல சொல்லியிருந்தோம், இந்த ரேஞ்ச் ஒரு ஒரு நல்ல சப்போர்ட் சோனா இருந்த ரேஞ்சை Nifty பிரேக் பண்ணி கீழே வந்துட்டதுனால, இதுல இருந்து கீழே வந்திருக்கனால இது வரைக்கும் அட்லீஸ்ட் டெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் Nifty ஃபர்ஸ்ட் லெவலாக வரணும். இதைத்தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஓகே, நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இங்க இருந்து Nifty இப்படியே twenty five thousand four fifty வரைக்கும் தேர்ட்டி ஃபிஃப்டி ரேஞ்ச் வரைக்கும் வந்துகிட்டு ரிவர்ஸ் ஆகி மேலே போகலாம். இல்லை இதை ரிஜெக்ட் பண்ணிடுச்சுன்னா, இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணிடுச்சுன்னா மறுபடியும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இதுதான் நம்ம வாட்ச் பண்ண வேண்டிய ஜோன். இப்போ twenty five thousand four thirty ஃபிஃப்டிங்கிற range இதை தான் மண்ணோட ஃபைனல் டார்கெட்டாக கொடுத்துருக்கோம். இது வரைக்குமே இன்னைக்கே வரணும்னு எதிர்பார்த்தோம், பட் வரல. இது வந்து ரிவர்சல் ஆயிருக்கு. ரிவர்சல் ஆகி மேலே இங்கே போய் க்ளோஸ் ஆயிருக்கு. அப்படின்னா இந்த இடத்துல போய் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதுதான் வாட்ச் பண்ண வேண்டிய ஜோன். இன்னொரு வாட்ச் பண்ண வேண்டிய ஜோன் இது இது இன்னைக்கு க்ளோஸ் ஆன ஏரியா. இது ஒரு ஸ்ட்ராங்கான weekly resistance range. Okay, so Monday Nifty என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும். ஒருவேளை Nifty இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி மேலே போயிடுச்சுன்னா அடுத்தால என்ன, இந்த ரேஞ்சை twenty five thousand eight hundred வரைக்கும் தான் போகலாம். அது வரைக்கும் போகலாம். அதுலேயும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. இதுல எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்க்கணும். ஒருவேளை இதுல சப்போர்ட் எடுத்து இப்படி திரும்பிச்சுன்னா நம்ம ட்ரேட் எப்படி இருக்கும், டைரக்டா ஆல் டைம் ஹை நோக்கி தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வாட்ச் பண்ண வேண்டிய லெவல் எது, twenty five thousand eight hundred up சைடில். Okay, twenty five thousand eight ஹண்ட்ரடை Nifty break பண்ணிடுச்சு, இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி மேலே போயிடுச்சுன்னா நம்ம அதுக்கு அடுத்தால வாட்ச் பண்ண வேண்டிய லெவல் டேரக்டா twenty five thousand twenty six thousand six hundred seven hundred range வரைக்கும் Nifty போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கு twenty five thousand eight hundred break பண்ணணும். ஓகேவா? ஸோ அப் சைடில் இருக்கக்கூடிய பேரியர் வந்து twenty five thousand eight hundred. இப்போ டவுன் சைடில் பார்த்தோம்னா இப்போ மண்டே இந்த ரேஞ்சில் தானே க்ளோஸ் ஆயிருக்கு. அதே ரேஞ்சில இருந்து ரிஜெக்ஷன் கொடுத்து இப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு என்னோட வியூ பியரிஷ் தான். ஓகே, இதை ஃபில் பண்ணிட்டு தான் போகணும் தான் எதிர்பார்க்கணும். ஃபில் பண்ணிட்டு போனால் அது இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு அப்ட்ரெண்டாக இருக்கும். அதை ஃபில் பண்ணாமலே போச்சுன்னா எப்போ வேணாலும் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஓகே, ஸோ அதனால ஃபில் பண்ணிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கு இந்த கேப்பை. அப்படி ஃபில் பண்ணும்போது இந்த ரேஞ்சில இருந்து மறுபடியும் திரும்பி வந்து இந்த ரேஞ்சை ஃபோர் தேர்ட்டியை டெஸ்ட் பண்ணி இதை பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வரணும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் இது வந்து ஒரு அப்ட்ரெண்ட் கொடுத்து ஆல் டைம் ஹை நோக்கி போகலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வாட்ச் பண்ண வேண்டிய லெவல் சொல்லலாம். ஒன்று வந்து மேலே அப் சைடில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடை பிரேக் பண்ணணும். அதை பிரேக் பண்ணால் மட்டும்தான் Nifty ஆல் டைம் ஹைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, இது ஒன்று. டவுன் சைடில் இந்த range twenty five thousand four தேர்ட்டிங்கிற ரேஞ்சுக்கு Nifty வரணும். வந்துடுச்சுன்னா இதையும் பிரேக் பண்ணிடுச்சுன்னா அடுத்தால நம்ம எதிர்பார்க்க வேண்டியது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான். அது வரைக்கும் Nifty வரலாம். வந்துகிட்டு மறுபடியும் ரிவர்ஸ் ஆகலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம அதிகமாக எதிர்பார்க்கறது எதுன்னா இந்த பேட்டர்ன் தான். இந்த ரெண்டாவது பேட்டர்ன் இருக்குல்ல, இதுதான் எதிர்பார்க்குறேன். Nifty இதுல இருந்து இதுல வந்துடுச்சு, இதில் சப்போர்ட் எடுத்திருக்கு, கொஞ்சம் முன்னாடியே சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ இந்த ரேஞ்சில் போய் டெஸ்ட் பண்ணுது. இது வந்து ரிவர்ஸ் ஆகும்னு எதிர்பார்க்குறேன். ஓகே, ரிவர்ஸ் ஆகி அப்படியே கீழே வந்து இந்த ரேஞ்ச் வரைக்கும் ஃபர்ஸ்ட் வரலாம். ஓகே, இதையும் பிரேக் பண்ணிடுச்சுன்னா இது வரைக்கும் வரலாம். இது வரைக்கும் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் இங்க இருந்து அப்படியே ஆல் டைம் ஹை நோக்கி போகும். ஓகே, ஸோ இப்போ நான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த பேட்டர்ன் தான். இது எப்படி நடக்குதா இல்லையாங்கிறத பார்த்துடலாம். ஒரு நிமிஷம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் Nifty டிராவல் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இதுல இருந்து கீழே வரணும், இல்லை என்ன பண்ணலாம், இது வரைக்கும் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு ரிஜெக்ட் ஆகி கீழே வரலாம். இந்த ரெண்டு வாய்ப்பு தான் இருக்குன்னு பார்க்குறேன். எயிட் ஹண்ட்ரட் பிரேக் பண்ணும்போது தான் நம்மளோட வியூ சேஞ்ச் ஆகும், புல்லிஷாக மாறும். இப்போதைக்கு நம்மளோட வியூ வந்து பியரிஷ் தான். இதுல இது இதுல இருந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வந்துடணும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும், இல்லை எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு ரிஜெக்ட் ஆகி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரணும். வந்துட்டு மறுபடியும் அதுல இருந்து அப் அண்ட் கொடுத்து மேலே போகணும். ஓகே, ஸோ இதுதான் நம்மளோட இப்போதைய வியூ. பார்க்கலாம் மண்டே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரெண்டு லெவலையும் முக்கியமாக வாட்ச் பண்ணணும். Twenty five thousand eight hundred மேலே டவுன் சைடில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டிங்கிற ரேஞ்ச். ஃபோர் தேர்ட்டி வந்துட்டுனாலே ட்ரேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கும், இங்கே வரைக்கும் வந்துடும். ஓகே, ஸோ எப்படி மண்டே எப்படி ட்ரேடிங் இருக்குன்னு பார்க்கலாம். லைவ் மார்க்கெட் அப்டேட்டுக்கு டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Okay, thank you.